ஊமை ஊமையே ஆ சைக்கிளில் வந்து நீங்களே. Happy birthday to you. படுவா பழ வகை சாப்பிடுவோம். என்ன வெயிலும் கூட வரல. என்ன இங்கே வா இங்கே வா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையில் கரவெட்டி என்ற ஒரு இடத்தான் நாங்கள் நிற்கிறோம். எதுக்காக இந்த கரவெட்டிக்கு நாங்கள் வந்து நாங்கள்னு சொன்னால், லண்டனில் இருக்கிற அண்ணான்ற வீட்டை தான் நாங்கள் வந்து நாங்கள். என்னம்மா எதுக்காக என்று சொல்லி யோசிப்பீங்கள்.
ம்
முதல் முறையாக ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம்.
டெலிவரி.
அதனால நான், அம்மு, மற்றது வந்து சைந்தண்ணா ரெண்டு பேரை அரேஞ்ச் பண்ணி விட்டுருக்கிறார். அப்போ அவையிலோட தான் நாங்கள் கொண்டே இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியும் கொண்டே அம்மாவுக்கு கொடுத்து,
லண்டன்ல இருக்கிற அவட்ட அம்மா.
அம்
அதான் அதான் நான் சொன்னேன்.
அம்மா லண்டன்ல இருக்கிற அம்மாண்ட
சாரி, லண்டனில் இருக்கிற மகன் அம்மா அம்மாவுக்கு தான் பிறந்த நாள்.
அம்மா.
அதனால நாங்கள் கரவெட்டிக்கு வந்து நாங்கள் அந்த கிஃப்ட் வளையம் கொடுத்து என்ன மாதிரி என்ற நாங்கள் அவையிலோடவே கதைப்போம்.
ம்
முதல்ல வந்து சைதண்ணா அரேஞ்ச் பண்ண ரெண்டு பேரும் முதல்ல கூப்பிடுவோம். என்ன ஆறே வேண்டுன்னு கூப்பிடுவோம்.
ஓ அதில் பார்க்க வடிவா
பயமாக கிடக்கப்பா பார்க்க. இல்லை கொஞ்சம் கடிச்சு கிடிச்சு விட்டுறாங்க. வா வா ஒன்று வா. என்னத்தில் வந்து நீங்கள்? ஆ ஆக்கள் கதைக்க மாட்டேன் தாங்க, பாய் பேச மாட்டேன் தாங்க.
ஊமை
ஊ ஊமை ஊமையே ஆ சைக்கிளில் வந்து நீங்களே?
ஓடி வந்தவியா.
ஓடி வந்து நீங்களே? ஆ மோட்டர் சைக்கிள். அட மோட்டர் சைக்கிள்லாம் வந்திருக்கணுமா சார். நாங்கள் போய் உள்ளுக்களை போய் அம்மாவோட சில விஷயங்களை எங்கே வந்து கதைச்சி என்னென்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது என்று நாங்கள் வீடியோக்கு உள்ளே போய் நாங்கள் போய் பார்ப்போம். என்ன
முன்னுக்கு வேலையே கொடுப்போம், வேலையை கொண்டு போட்டு
ஆ நீங்களே கிஃப்ட்டுகளை கொண்டு வரீங்களா? இதான் கவனம் அப்படிங்க. இது துளைஞ்சா சரி கதையா? வாங்க.
வாங்க.
வா.
அம்மா வணக்கம் அம்மா. என்ன பேர் அம்மா உங்கண்ட?
சரஸ்வதி.
சரஸ்வதி. குட். எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ ஓமோ
நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? ஒரு குறையும் இல்லை. லண்டன்கார அண்ணா யாரது?
பிள்ளை
பிள்ளை. பிள்ளைக்கு என்ன பேர்?
ஒருதனுக்கு சிவராஜன், ஒருதனுக்கு சிவகணேசன்.
சிவராஜன். ஓகே. உங்களுக்கு வந்து முதலாவது நான் கண்டிப்பாக தெரிவிக்கணும், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா. என்ன
ஓகே.
சரி, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ கேக்குக்கு தான் கட் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு நாங்கள் யார் யார் உங்களுக்கு வேறு வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் கிஃப்ட்டுகள் நிறைய வந்திருக்கு. அதை நீங்கள் நல்லா உண்மை கதைப்பீங்களா? உண்மையா? பொய்யே கதைக்கிறீங்களா? உண்மையா?
ஐயா ஏன் போய் சொல்லணும்.
அதுதான் இன்றைக்கு தான் நான் பார்க்க போகிறேன். உங்களுக்கு உண்மையாக சொல்கிறீங்களோ பொய் சொல்கிறீங்களோ தெரியும். முதலாவது நாங்கள் வந்து இப்போ கேக்கை கட் பண்ணுவோம். கட் பண்ணி போட்டு அம்மாவோட சில சில விஷயங்களை கதைச்சி உங்களுக்கு வந்த கிஃப்ட்டுகளை நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த கையிலே நாங்கள் தருவோம். என்ன உண்மையிலே நல்ல வடிவாக இருக்கிறீங்க அம்மா.
ஓகே.
எனக்கே பார்க்க ஆசையாக கிடக்கு.
அறுபத்தொம்பது வயசுன்னு சொல்லல பேருக்கு.
அறுபத்தொம்பது வயசுன்னு உண்மையில சொல்லல, அது குறைஞ்ச ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பார்க்கலாம் போட இல்லையே?
உங்களை விட்டவனுக்கு எத்தனை வயசுன்னு சொல்லுங்க பாப்போம்.
உண்மையாக தெரியும் எனக்கு.
அப்ப அந்த வயதை சொன்னா என்னன்னு சொல்றேன் உங்களுக்கு நான்.
ஆனால் உண்மையாக நல்ல ஒரு பிள்ளையை தான் உண்மையாக பெற்று வச்சிருக்கீங்க. உண்மையில எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த அண்ணா தெரியுமா? டெய்லி கால் பண்ணி கேட்பார் எங்களோட. அப்படி ஒரு நல்ல ஒரு பாசமான ஒரு அண்ணா தெரியுமா? உண்மையாக தான் சொல்கிறேன். நான் நீங்கள் மனசுல தான் நினைச்சு சிரிக்கிறீங்க.
கதைப்பார், அது தெரியும். நூறு கதை.
ஃபோன் எடுத்தால் வைக்க மாட்டார், அப்படி பாசம் கூட, அப்படி பாசம் கூட அண்ணா.
ஆ அதுதான் கரெக்டா, அதுதான் கரெக்டா.
சரி, இப்போ நாங்கள் நிறைய கேட்கக்கூடாது. முதல்ல வந்து நாங்கள் கேக்கை கட் பண்ண கேக்கை கட் பண்ணுறோம். மொழுதி கொளுத்துவோம். என்னம்மா?
ஓகே.
ஏன்னா மொழுதி கொளுத்தி வைக்கிறீங்களா? அம்மா தானே கொழு கொளுத்துவோம்.
அம்மா கொளுத்து, நாங்கள கொளுத்துறது.
தட்டி கொடுப்போம். தட்டுவீங்களா?
நெருப்படி இது ரைட்.
ஆ
அங்கே கொளுத்தி வச்சுட்டு டக்காண்டு. சரி சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Saraswathi அம்மா, birthday to you.
A you you happy birthday you Sasi happy birthday you you. கேட்க வேண்டும்.
இல்லை நூந்தும் போச்சு.
அவங்க மாட்டேன்.
ஸ்ப்ரே அடிச்சா அப்படிதான்.
சரி, மறுபடியும் ஒருக்கா அதில் அம்மாண்ட வயசுக்கிட்ட கொளுத்தி விடுங்க.
கேக்கு
முதல்ல ஊதி நூற்றிட்டு கேக்கை கட் பண்ணுங்கம்மா.
சரி, பெஸ்ட்டுக்கு யாருக்கு கேக்கு தீத்த போகிறீங்க? யார் உங்களுக்கு வேறு எதுவும் பிள்ளைகள் இருக்கா?
அதான் பிள்ளைகள்.
வீர பிள்ளைகள்லாம் இருக்கு.
பேர பிள்ளைகள்னு பேர பிள்ளை அவைக்கு முதல்ல கேக்கை தீத்தி போட்டு அப்புறம் அப்புறம் நாங்களும் உங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லானே
ஆ, யாருக்கு நீங்கள் முதல் கொடுக்க போகிறீங்களோ அதுக்கு கொடுங்க, கூப்பிட்டு கொடுங்க.
ஆ அதான் நான் சொல்ல ஒரு பிள்ளைகள் தானே.
என்ன? அதுதானே அதுதான் அதுதான் அதுதான். அதுக்காண்டியும் கூட முதல் பேர பிள்ளைகளுக்கு முதல் கொடுத்ததுக்கு பிறகு தாங்க. ஏன்னா அவையில் அங்கே இந்த பார்த்து கொண்டிருக்கிறேன். மதியம் சாப்பிடலையா? இந்த கேக்கை தான் பார்த்து நின்றுருக்கிறேன்.
சரி, பிடிச்ச பேர பிள்ளைய கூப்பிடுங்க.
இந்தா
நான் பிள்ளை ஓடியா
காத்தியா
பிள்ளை ஓடியா கொஞ்சம் சரியில்லை வாங்க.
ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம்
ஒவ்வொருத்தரா சொட்டு சொட்டு
வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இவங்க யாரு?
கணக்கை சாப்பிடுவோம். கொஞ்சம் க சாப்பிட்டா பேசுவேன் நம்புறவு.
வா காத்தியம்மா வா ஓடி.
இவங்க யாரம்மா?
ஓடுவாங்க
வாங்கோ.
இது மகள்
தானே தீர்த்தோணம் கேக்கு, நீங்கள் சாப்பிட்டு போறீங்க.
இங்கே கொஞ்சமாக சாப்பிடக்கூடாது, கணக்கை சாப்பிடணுமா? இந்த வீடியோ பாருங்கள், வீடியோ
அம்மாவுக்கு கேக்கு தீர்த்துங்க நீங்கள்.
வாங்கோ.
கொஞ்சமாக கொஞ்சமாக தீர்த்துங்க கொஞ்சம். ஆமாம் பாவம், நாங்களும் மேலே தீர்த்தோணும்.
சரி வாங்க. இது வாண்ட பிள்ளைகளா?
இது யாரும்
பேர
இவாண்ட பிள்ளைகள் ரெண்டு.
கொஞ்சம் தீர்த்துங்க பாவம். அக்கா மெல்லி அக்கா கிடக்கு.
இது ரெண்டு பேரும் வேண்ட பிள்ளைய.
ம்
இந்த இரவுக்கு சாப்பாடு தேவை இல்லை அம்மாக்கு, அப்படி சாப்பிட்டாச்சு.
சரி, என்ன நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.
சரி, முதல்ல நீங்கள் அம்மாவும் தீர்த்துங்க உங்கள்கிட்ட கையால்.
நீங்கள் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நாங்கள் தீர்த்துறோம். சந்தோஷம்.
நீங்கள் சாப்பிடணும் கொஞ்சம் வந்தாலும்
வா பெருசாக இனிப்புகள் சரி வராது.
யார் சொன்னது?
அம்மாவும் போங்க.
சும்மா
போங்க போங்க.
இல்லை போங்க நீங்கள் பா பா
ஒரு நேரத்தில் வாங்க.
வயசுல மூத்தா
பரைக்க ஃபுல்லாக சொல்லி கொண்டு இருந்த நீங்கள் இல்லை கேக்கு நான் தான் தீர்த்தோணும் வேண்டாம்.
இல்ல. ஆமா, நான் சாப்பிடுறேன்.
ஆ,
நான் விரதம்.
கேக்கு சின்ன சாப்பிடக்கூடாது,
மச்சமில்ல கேக்கு.
அவ கோயில் விதரம்மா, அம்மாவுக்கு மட்டும் தீர்த்துங்க.
மற்ற கேக்கா? ஓகே ஓகே ஓகே. அப்படி ஒரு பிரச்சனை இன்று அப்பு.
கேக் தீத்திட்டா நாங்க சொல்லுவோம்.
சரி, நான் அடுத்த நான் பாருறேன். ஆமாம், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா.
வாழ்த்து பிள்ளையார்.
நாங்கள் உங்களுக்கு ஒரு மகன் மாதிரி தானே என்ன?
ஓமோ சரியா கதைச்சவனு நீங்களும் ஒரு மாதிரி தான்.
சரி, கொஞ்சம் தீர்த்துங்க. அதுதானே தானே
அப்படியே எனக்கு தெரிஞ்சிருக்கு.
முதல் அம்மாவுக்கு தீர்த்துங்க.
செல்லவங்க சாப்பாடு
அதான் இது அம்மாண்ட விருப்பம். அடுத்தது ம் ம் கொஞ்சம் சாப்பிடமா.
தம்பி சாப்பிடாப்ப நாங்கள் சாப்பிட்றோம்.
ரைட்.
அங்க அவையில குடுக்குறே பாவம் இல்ல அவைய.
எல்லாரும் தான்
ஆ
அவையல் என்ன மாதிரி அவையல் இருக்கட்டும், அதுக்கு பெருசாக சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட்றது.
கேக்கு போல் சரி வராது. இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக உங்களுக்கு அம்மாவுக்கு வந்த கிஃப்ட்டுகளை தான் நாங்கள் வந்து இப்போ தெரிவிக்க போகிறோம்.
ஆ
யார் யார் எங்கே இந்தந்த நாட்டிலேருந்து தந்த வேண்ட மாதிரி. ஆனால் சொல்லி போட்டேன்னு உள்ளே சொல்லணுமா?
தந்துட்டா. ம் ம்
சரியோ? பாரு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து வயசு போன அம்மா, நீங்கள் வயசு போன ஆட்களுக்கு வந்து நாங்கள் வந்து முதல்ல வந்து பழ வகை தான் கொடுக்குறோம் நாங்கள். சரியோ? படுவா பழ வகை தான் சாப்பிடுவோம். ஏன்னா வெயிலும் கூட வரல, அதனால பெருசாக உங்கள் மகன் சொன்னால் வேறு ஒன்றும் கொடுக்க வேண்டாம் வேண்டாம் மாதிரிக்கு.
ஓ
சரியோ? முதல்ல இதை முதல்ல சந்தோஷமாக வச்சுருங்கோ. இதுக்குள்ளேயே இல்லாத இல்லாமல் கிடாங்க, இதுக்கெலாம் இதுக்கு விஷயமா இதை வச்சு புறம்பா வைப்போம்.
ம்
சரியோ?
சரியா?
இது ஒரு வகையில் உங்களுக்கு சந்தோஷமோ?
ஓகே ஓகே,
ஆ, என்னதுக்கான யோகா சொல்கிறீங்க?
தந்தது சந்தோஷம்.
சந்தோஷ சந்தோஷம். சரி, அப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேணாம், ஒரு கண்டோசோட வச்சு சாப்பிட போகிறீங்களே, இப்போ வேண்டாம் வேணாம், வீடியோ காண்டி வேண்டாம்.
ம் இப்போ நான் சாப்பிடல,
சரி, இதில் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது தானே அம்மா? இதில் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. இது என்ன கிஃப்டாக இருக்கும், யார் மூலமாக வந்திருக்கும், யார் தந்திருப்பினும் அதை சொல்லணும் நீங்கள் வடிவா.
தெரியல.
உண்மையாக தெரியாதோ சொல்லணும். நீங்கள் உண்மையாக கதைக்கிற நீங்களா உண்மையாக சொல்லணும்.
உண்மையாக கதைச்சிருந்தாங்க, உண்மையாக சொல்லலைன்னா இப்போ அவன் தான் தந்தனடா, அவன் தந்தேன்னு சொல்லி போடுவேன்.
யார் உங்களோட மகனுக்கு என்ன பேர்?
என் மகன் சிவ சிவகணேசன் இளையவன்.
சிவகணேசன்.
ஆ
ஓ, அவர் தெரியல, அவர் தெரியல.
அது தெரியலையாண்டா வேறு யார் இருந்தது இருக்கிறான் இருக்கிறான் மற்றவன் இருக்கிறான்.
வேறு யாராக இருக்கும்? வேறு ஒரு பிள்ளைகளும் இல்லை. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஆனால் அவன் உங்களை சந்திச்சிருக்க மாட்டான், தந்திருக்க மாட்டான்.
சந்திரிச்சிக்க மாட்டாங்க. இந்த வீடியோ இல்லை பார்த்துருப்பினா?
அவன் மூத்தவன், இவன் இளையவன்.
மூத்தவர் பார்க்க மாட்டார், வீடியோ பார்த்துருக்க மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இதுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது. அப்போ உங்களுக்கு வேறு யார் தந்திருப்பார்? சிவ சிவகணேசன் தான் தந்திருப்பார்.
சிவகணேசன் அவர் தான் இந்த உருவத்தில் ஆடம்பரமாக விழிக்கிறது.
வேறு ஒரு இந்த விளையாட்டு வரல ஆள்லாம் கொஞ்சம் விசேஷம் கூட, என்ன விசேஷம் கூட.
ஓ அதுதான் இதில் ஒரு நம்பர். எங்கே யார் என்ன செய்யணும் அதே போல் தானும் செய்யணும்.
ஆனால் நீங்கள் பொய்யா சொன்னால் இதை நான் தர மாட்டேன், கொண்டு நான் தான் கொண்டு போகிறேன்.
அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆனால் இதுக்கு விஷயம் இருக்குது.
அது இருக்கலாம், நான் உண்மையை தான் நான் சொல்கிறேன்.
அப்போ வீடியோ நிப்பாட்டுங்க, நாங்கள் போவோம். இப்போ அம்மா வந்ததுலேருந்து பிள்ளையாக தான் சொல்லி கொண்டு இருக்கிறா, உள்ளே சொல்கிறாவே இல்லையே.
அதை பற்றி பிரச்சனை இல்லை. இதில்
சிவநேசன் எனக்கு தெரியாது.
அப்போ தெரியாமல் என்னண்டு உங்களை சந்திச்சவர் உங்களோட கதைச்சவர்
சிவநேசன் சந்திக்கிறது வேறு வேற ஒரு ஆள் தான் எனக்கு சொல்ல, இந்த கிஃப்டோவில் கொண்டே அம்மாட்ட கொண்டு கொடுக்க சொல்லி.
கொடுக்க சொல்லியா? அப்படியா?
ஆ சரி, அப்போ நாங்கள் விளக்கிட்ட போட்டுட்டாமா, சந்தோஷம் தானே, போயிட்டு வரோம்.
ஓ
நீங்கள் பிள்ளையாக தான் சொல்கிறீங்க, நானும் ஒரு நல்ல ஒரு அம்மாண்டு பார்த்தா உண்மையை சொல்லிங்கன்னா தான் புள்ள பிள்ளையால சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
அப்போ தராதவரை செய்யாதவரை செய்தான்னு சொல்கிறதோ
அதுதான் அப்படி தான் இப்போ காலத்தில் போகுது, கால காலகட்டம் அப்படி தான் போகுது.
அதெல்லாம் தப்பு.
சரி, இந்த பிடுங்க, உடைச்சு பாருங்க என்ன கிடக்கண்டு, பய பயப்படாங்க,
இங்க பின்பக்கம்
உடு வச்சு கொடுங்க.
நீங்களே செய்யுங்க.
அம்மாண்ட கையெல்லாம் உடைக்கணும். இந்த எனக்கு இப்போ வந்திருந்தா இந்த கிஃப்ட்டை என்ன பாடுபட்டுருக்குன்னு தெரியுமே,
அப்படி ஏன் அப்படி?
பட்டக்கு நாங்க
ஒரு ஆசையில் உடைச்சிருப்பேன் டக்காண்டு.
ஆ
அவ ஒன்றுலையும் ஆசைப்படாத.
இப்போ நீங்கள் இது தந்தால் ஏன்னா காணுமென்று நினச்சா பிரச்சனை இல்லை.
ம்
காணாண்டா தானே அந்த ஆசையில் கூட சரியில்லை, அது கூடாது. ம்
என்ன கிஃப்டா எதுக்கு எதிர்பார்க்குறீங்க முதல்ல சொல்லுங்க பாப்போம்.
அதானே முதல்ல என்ன என்ன சொல்லணும் முதல். இப்படி அமர்த்தக்கூடாது, நான் உடஞ்சு இல்லை ஓடும், உடஞ்சி ஓடும்.
காசு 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 இல்லையே.
ஆ
இல்லை காசு இல்லை, பிழைச்சி போச்சு, கதை பிழைச்சி போச்சு.
அப்போ
அப்ப நாங்கெல்லாம் கொண்டு போவோம் இல்ல?
காசு இல்லை, இதுக்க காசு இல்லை.
அவன் பிரச்சனை இல்லை, அவன்ட அவனோட கதைப்பீங்க, நான் கதை.
இதுக்கு இல்லைஞ்ச நசி இதை பார்த்து தெரியலையே, இது காசு மாதிரி கிடக்கும். சொல்லுங்க முகா.
வேறு என்ன ஐயா அப்படின்ட்டா நகை இப்படி வைப்பீங்களோ? இல்லை.
அவன் ஆ ஆ
உடுப்பு இப்படி வைப்பீங்களோ? இல்லை. ஒன்று உடுப்பும் வைக்கலாம், நகையும் வைக்கலாம். காசு தான் சும்மா வைக்கலாம்.
எப்படி அம்மா அறிவை பாத்தீங்களோ?
சின்ன போ
ஆ
நினைக்கல.
சின்ன போன் சின்ன போன்
ஆ
சார்
உங்களுக்கு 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 நோமல் போன் தந்திருக்கிறார்
ஆ சின்ன டிகோன் வைக்கலாம், அது சொல்லக்கூடாது.
ஓ அங்க
ஆ
பாவிக்க சொல்லி.
இருக்கு.
டச் போன் பாவிக்க வேண்டாமா?
ஆ
சரி இந்தாங்க ஓப்பன் பண்ணி பாருங்க. பார்த்தீங்களே?
நான் சொன்னது தப்போ?
சரி
பிள்ளையா தான் சொல்ல மாட்டேன்.
ஆ சரி.
அழகு
அவருக்கு அண்ணாக்கு வந்து ஆசை வந்து என்ன சொல்லுங்க, எந்த கையால் இந்த உண்மைக்குமே ஒரு வகையில் நல்ல ஒரு சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம். இந்த கிஃப்டோவில் வந்து நல்ல மாதிரி கொண்டு வந்து தந்ததில் ஒரு வகையில் சந்தோஷம்.
அந்த
உங்களுக்கு எப்படி சந்தோஷம் அம்மா?
எங்களுக்கு எனக்கு நீ இல்லையன்ற சந்தோஷம்.
இனி இனி இல்லைன்ற மாதிரி நாங்கள் ஒன்றும் தெரியலையே உங்களுக்கு, இனி இல்லைய மாதிரி சந்தோஷம்.
அது அதாட்டம் வந்து கூட நின்று செய்து கொண்டு போகிறதுக்கு சந்தோஷம்.
ஆ
அதே பெரிய சந்தோஷம். என்ன உண்மையிலே அம்மாண்ட முகத்தை பார்க்க எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கு. உண்மையில ஒரு நல்ல செந்தளிப்பான முகமானே அம்மா உனக்கு.
செந்தளிப்பான ஒரு சிரிச்ச ஒரு முகத்தோட இருக்கிற அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இன்னும் கொஞ்ச காலம் நீரோடு காலம் வாழணும்.
என்ன
அப்போ அப்போ
நூற்றி ப நூற்றி பதினஞ்சு வயசு மட்டும் இருக்கணும் நம்புவீங்களா?
பத்துல
ஓ அது எனக்கு இருக்கிற
ஸ்ரீலங்காவில் இருக்கணும்.
அப்படி இருப்பீங்க,
இருக்கே
சும்மா ஒரு கதைக்காண்டி சொல்லக்கூடாதம்மா. நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபது மட்டும் இருக்குங்கிற அளவு முடிச்சுட்டு போகிறக்கான்னு சொல்லக்கூடாது. குறைஞ்ச ஒரு நூறு வயசுன்றாலும் இருந்தால் சந்தோஷம் தானே பிள்ளைகளோட.
சந்தோஷம் வந்து கிடைக்கணுமே.
சந்தோஷம் கிடைக்கும்.
என்ன ஒன்று ஒன்று நடக்காது.
இப்படிப்பட்ட பிள்ளைகளோட இருக்கிறீங்களானே அப்ப சந்தோஷம் இருக்கும். இருங்கோ.
ம்.
இப்படியே பார்த்தீங்கன்னா சிவகணேசன் அண்ணாவுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு உண்டு, தன் அம்மாவுக்கு ஏற்ற ஒரு பாட்டு உண்டு. கண்டிப்பாக ரூபன் நீங்கள் அந்த பாட்டை வந்து தெரிவிங்கோ. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட சொந்த குரல் இல்லை என்றாலும் படிங்கொண்டு சொல்லியிருந்தால் உண்மையில தவறு. எனக்கு உண்மையில இந்த சொந்த குரலில் படிக்கிற அளவுக்கு நான் இல்லை, அந்த அளவுக்கு வளரையில் என்ற இப்படியெல்லாம் குறுக்க குறுக்க கேட்கக்கூடாது.
வளரையில
நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்னு நினைப்பேன். சொல்லுங்க என்ன
அந்த அளவுக்கு குரல் சரியில்லை.
இந்த வயசு நேரங்களில் இந்த புடி பிடிக்கிறீல்லப்பா அந்த மனுஷியை. ஆ சேட்டாக கூடி போச்சு உங்களுக்கு. சரி அந்த என்ன பெற்ற தாய் அந்த பாட்டை கொஞ்சம் தம்பி போட்டு விட்றீங்களே. ஆ போடுங்க பாப்போம் இருக்கா.
அம்மா ஆ கவலை வேற இல்லையே.
ஏன் பிரச்சனை தான்.
என்னத்துக்கு என்னத்துக்கு அம்மா அழுவானே? அப்படி ஒன்றுமே இல்லையேன்னு பிள்ளைல சந்தோஷம் என்ன.
அதான்
உண்மையில இந்த பாட்டை கேட்க எனக்கு இல்லை.
இல்ல அதான் அத மனம் உருகி அதை கேட்டிருப்பாரு அந்த பாடல்.
அம்மா நீ என்ன அழுகிறாய்க்கு? ஏன் என்ன இஞ்சி வாணே இஞ்சி வாணே ஏன் அழுகுறேன் இஞ்சி வாணே துறையன் இந்த மனுஷன் அழுது ஒன்று இருக்கப்பா இது.
அது இப்போ அவர் வந்து தனியாக இல்லை, அழிய இல்லை, குடும்பத்தோட பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்கிறான். அவர்
ஆ
அப்படி இருக்கைக்குள்ள உங்களை நினைச்சு அதை கவலைப்பட்டு அதை பாக்குறேன்.
எங்களோட இருக்காட்ட என்ன அந் கேளும் இல்லாது பின்ன அவன் சந்தோஷமாக இருக்கிறான். அதை நான் சொல்லுவேன்.
அவருக்கு உங்களை விட்டது அவருக்கு சரியான கவலையா இருக்கு. அதான் அந்த பாட்டை நினைச்சு பாடுறேன்.
அதுக்கு அதுக்கு என்ன செய்கிறது? அவர் நல்லா இருந்தால் நான் நல்லா,
ஜே அந்த தம்பிகிட்ட வேணுங்க. ஐயோ தம்பி இஞ்சி வா தம்பி இஞ்சி வா டேய். இது பிள்ளையே இல்லை, இதில் எடுத்து உள்ளுக்க வைக்கிறது.
நான் நல்லா இருந்தால் நீ இதை இது வழியாக சமனாக போகணும். அதுகளும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், சகோதரமும் நல்லா இருக்கணும்.
சந்தோஷம் சந்தோஷம் ரொம்ப ரொம்ப.
உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷமாக தான் நம்ம இருக்குது. உண்மையில் உங்களோட பிள்ளைகளை நல்ல மாதிரி தான் வளர்த்திருக்கிறீர்கள் தான் ஒரு வகையில் சொல்லுவேன். என்ன இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற காரணம் யார்? யாரம்மா?
இல்லை இல்லை.
பிள்ளைகளோ இல்லை நாங்களோ?
பிள்ளைகள் எல்லாம் இருந்தாங்க.
பிள்ளைகள் எல்லாரும் தானே என்ன ஒரு வகையில் எல்லாருக்குமே சந்தோஷம். அவர் கணவர் இறந்துட்டார் என்ன, அவர்கிட்ட பேரே வந்து
அவர் இறந்துட்டார். பிள்ளையார் உங்க பிள்ளையார் உங்க போகும் முன்னமே அவர் இறந்துட்டார்.
இறந்துட்டார். அவர் கணவருக்கு என்ன பேர்?
அவருக்கு சிதம்பரநாதர்.
சா சிவ சிவம்பரநாதன்.
சிதம்பரநாதர்.
சிவம்பரநாதனா, ஓகே சரி. அப்போ ஒரு வகையில் சந்தோஷம் தானேம்மா. நாங்கள் வழுக்கட்டுட்டா வேறு என்ன சொல்ல புரியல.
வேறு என்னத்தை சொல்கிறேன், அந்த இதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டு போங்க, சும்மா விடாது.
தண்ணியல் குடிக்கிற சேட்டையில் எங்கள்கிட்ட இல்லை, சோடா தான் குடிப்போம்.
ஓ சோடா தான் கிடக்கு.
ஆ அப்போ தண்ணின்னு சொல்லி நைஸாக தண்ணியை கொடுத்து நாங்கள் நீங்கள் சும்மா சொல்ல தேவை, நாங்களே வந்து பிரிச்சுக்கு எடுத்து குடிச்சிட்டு போவோம்.
ஓ நான் சும்மா சொன்னான் ஏதாவது குடிச்சிட்டு பிரிச்சுக்கல முத்தத்தில் மேசையில் கிடக்கு.
மேசையில் வச்சா குடிக்கிற மாட்டேன், பிரிச்சுக்கல வைக்கணும். வெயில் இல்லை இப்போ.
அது பாருங்க,
ஆ என்ன இந்த வீடியோ பார்க்க கட்டி பிடிச்சி எங்களை கொஞ்ச நேரம் தான் பார்க்குற சந்தோஷப்படுங்க. அப்படி ஒரு தோணையில் உங்களுக்கு என்ன பிள்ளை இல்லை நாங்கள்.
அது எல்லாம் கூடாத வழக்கம் வந்ததுன்னா நீங்கள் தமிழ் தண்ணி கொண்டாந்து விடுங்கோனே.
சரி அப்போ நாங்கள் விளக்கிட போகிறோம்.
சந்தோஷம் வந்ததுக்கு சந்தோஷம், தன் செய்ததுக்கு சந்தோஷம், எங்களை நினைச்சதுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம் கண்டிப்பாக
அதே மாதிரி தண்ணி குடிச்சிட்டு போனால் சந்தோஷம்.
தண்ணி குடிச்சிட்டு போனால் இதே மாதிரி. தம்பி என்ன வேறு ஒரு பாட்டுக்கு ஆட தேவையில்லையா? ஆ கடைசியாக ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஒன்றை போட்டு ஒரே ஒரு பாட்டுக்கு ஆடி போட்டு வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன?
இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இது உண்மைக்கே அம்மா சந்தோஷம் தானேம்மா.
ஓ
இது வந்து இதுபோல் இந்த கிஃப்ட் வேர்ல்ட்லேருந்து எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணினது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவகணேசன் அண்ணா தான் வந்து அரேஞ்ச் பண்ணினது. அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சிவராஜன் அண்ணா குடும்ப சார்பா. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவாஜினி, சிவாஜினி தானே என்ன, சிவாஜினி அக்கான்ற குடும்ப சார்பாகவும் தான் இதுபோல் வந்து அண்ணா மூலமாக எல்லாம்
ஆ
எல்லாரும் சேர்ந்து.
அரேஞ்ச் பண்ணி சேர்ந்து தான் இதை வந்து அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கணும். ஓகே தானே, சந்தோஷம் தானே. நாங்கள் வெளுக்கிட போகிறோம்.
ஓம் ஓம் ஓ தண்ணி போக போகுது.
ஓகே, மறுபடியும் சொல்கிறோம்.
மறுபடியும் தண்ணி
புளியாட்ட பார்த்தீங்களோ, இதுக்காண்டி ஒரு திருப்பி ஒரு பாட்டுக்கு ஒரு ஆடினா தான் என்ன அம்மா யோசிப்பா, இது தம்பி என்னமோ வந்து ஆட்டம் சரி வேறா, நேரம் எட்டு மணி ஆச்சு, வேலைக்கு தந்துட்டு இப்போ தண்ணியை கிண்ணியை குடிச்சு போட்டு வேலைக்கு வீட்டை போங்கோ முதல்ல.
ஒரு கப் தண்ணி இருந்தாலும் குடிச்சிட்டு போகணும். அதான் இல்லை
அப்ப அம்மாவுக்கு சந்தோஷம், எந்த வித குறையும் இல்லை.
மிக மிக சந்தோஷம்.
உண்மையில் மறுபடியும் சொல்கிறேன், சிவா ஆனா விட்டாலண்டே அடி வேண்ட பிறண்டே பாருங்க கொண்டே சொல்லி போட்டனோ.
ஐயோ பொம்மை கட்ட சொல்லி சொல்லி.
சிவகணேசன் அண்ணாக்கு மறுபடியும் ஒரு நன்றிகளை எங்கண்ட குடும்ப சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
என்னன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைமா எங்களுக்கு இப்படி ஒரு டெலிவரியையும் புக் பண்ணி எங்களை தந்து இந்த இடத்துக்கு வருகை தந்த அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சிவகணேசன் அண்ணாக்கு என்ன உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷம். அண்ணாட வந்து நான் நைட்டுக்கு தான் கதைக்கலாம் என்ன, அண்ணா கொஞ்சம் பிஸி அனுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன்.
சரி, நாங்கள் இப்போ ஓகேம்மா வெளிக்கிட போகிறோம். சந்தோஷம் தானே?
சந்தோஷம். ஓகே.
ஓகே.